அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தந்தையின் மனக்குமுறல். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் சென்று விட்டதை அறிந்த அவரது தந்தையரான அபு குஹௌஃபா அவர்கள் மிகவும் கவலையுற்றார்கள், விசனப்பட்டார்கள். தகவல் அறிந்தவுடன் நேராக தனது பேத்தியான அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து, அஸ்மாவே, உனது தந்தையார் மக்காவை விட்டு மதீனாவிற்கு சென்று விட்டதாக அறிகின்றேன். இன்னும் இருந்த பணத்தையும் தன்னுடன் எடுத்து விட்டாரோ என்று வினவுகின்றார். இல்லை இல்லை, நமக்காக எனது தந்தையார் ஓரளவு பணத்தை விட்டுவிட்டு சென்றிருக்கின்றார்கள் என்று கூறிய அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபு குஹாஃபாவை கைத்தாங்களாக அழைத்து கொண்டு துணியினால் சுற்றப்பட்டதொரு மூட்டையில் சில ஓட்டு துண்டுகளை நிரப்பி வைத்து கண் தெரியாத அவரின் கைகளை அதனுள் விட்டு அவரே அதனை தொட்டு பார்த்து திருப்தி அடைய வைக்கின்றார்கள். கண் தெரியாத அவர் அதனை பணம் என நம்பி இந்த அளவு பணத்தை அபூபக்கர் விட்டுவிட்டு சென்றிருப்பதால் நமக்கு கவலை இல்லை என்று கூறுகின்றார்கள். அபூபக்கர் அவர்களது ஹிஜ்ரத்துக்கு பின் அவரது வீட்டில் நடந்த கீழ்கண்ட சம்பவமும் முக்கியத்துவம் பெறுகின்றது. அஸ்மா அவர்கள் வீட்டில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அபூபக்கர் அவர்களும் இறை தூதர் அவர்களுடன் ஹிஜ்ரத் சென்று விட்டதை அறிந்து குறைஷி தலைவர்கள் பலர் ஒன்று சேர்ந்து அபூபக்கர் அவர்களது வீட்டிற்கு வருகின்றார்கள். அவ்வாறு வந்தவர்களின் தலைவனாக வந்த Abujahl அபூபக்கர் அவர்களது வீட்டு கதவை பலம் கொண்டதாக தட்டுகின்றான். வெளியே வந்த அஸ்மா அவர்களிடம், எங்கே உனது தந்தையார்? அபுஜஹலின் வாயிலிருந்து வார்த்தைகள் நெருப்பாய் விழுந்தன. அவரை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது. இது அஸ்மா அவர்களது பதிலாக இருந்தது. என்ன, உனக்கு தெரியாதா என்று கோபப்பட்ட Abujahl அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கன்னத்தில் ஓங்கி அறைய, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் காதில் போட்டிருந்த தோடு கலன்று சுவரில் பட்டு தெரித்து விழுந்தது. ரபியுல் அவ்வல் மாதம் 12ஆம் நாள் இறை தூதர் அவர்களும் அபூபக்கர் அவர்களும் மிகவும் பத்திரமாக மதீனா நகரை வந்தடைந்தார்கள். தூரத்தில் இறை தூதர் அவர்களும் அபூபக்கர் அவர்களும் வந்து கொண்டிருப்பதைக் கண்ட மதீனத்து மக்களுக்கு வருவதில் யார் இறை தூதராக இருக்கும் என்று கேள்வி துளைத்தெடுத்துக் கொண்டிருந்தது. அவர்களது சந்தேகம் வலுக்க வலுக்க அவர்களது இதய துடிப்பு உச்சத்துக்கு செல்கின்றது. இப்பொழுது இறை தூதர் அவர்களது முகத்தில் பட்ட வெயிலை மறைப்பதற்காக அபூபக்கர் அவர்கள் தனது துண்டை எடுத்து இறை தூதர் அவர்களது முகத்திற்கு குடையாக பிடிக்கின்றார்கள். இப்பொழுதுதான் அந்த மதினத்து மக்களுக்கு சந்தேகம் தீர்ந்தது. ஆகா, குடை பிடிப்பவர் அவரது தோழர், குடைக்கீழ் இருப்பவர்தான் இறை தூதர் அவர்கள் என்ற முடிவுக்கு வந்த பின்தான் அவர்களது நாடி துடிப்பும் சற்று இறங்க ஆரம்பித்தது. மதினாவை இறை தூதர் அவர்கள் அடைந்ததும் முதல் பணியாக மதினத்து அன்சார்களையும் மக்கத்து முஹாஜிர்களையும் ஒன்றிணைத்து சகோதரத்துவ பந்தத்தை உருவாக்கினார்கள். அந்த அடிப்படையில் இறை தூதர் அவர்கள் காரிஜா பின் சைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது தோழராக இணைத்து வைத்தார்கள். இப்பொழுது தனது இல்லத்திற்கு தனது சகோதரராக அபூபக்கர் அவர்களை காரிஜா பின் சைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழைத்துச் செல்கின்றார்கள். தனது சொத்துக்களையும் தனது உடைமைகளையும் சுட்டிக்காட்டிய காரிஜா அவர்கள், சகோதரரே, இந்த சொத்துக்களில் சரிபாதியை எடுத்துக் கொள்ளுங்கள். இன்னும் எனக்கு 2 மனைவிகள் உண்டு. நீங்கள் விரும்பும் மனைவியை நான் விவாகரத்து செய்து தருகின்றேன். நீங்கள் மணமுடித்துக் கொள்ளுங்கள் என்று சற்று பேச்சை நிறுத்தினார். அனைத்தையும் நிதானமாக கேட்டுக்கொண்டிருந்த அபூபக்கர் அவர்கள், சகோதரரே, உங்களது பெருந்தன்மைக்கு மிக்க நன்றிகள் பல. இதில் எது ஒன்றும் எனக்கு தேவையில்லை என்று பதில் கூறினார்கள்.